விக்ரமாதித்த கதை. கதை ஐம்பத்தாறு. கதை தொடர்கிறது. அதற்கு அமைச்சனும், அரசே, இரசக்கிணறு பார்க்கப் போக வேண்டுமென்று ஆதித்த சேவகனையும் உங்களுடன் அழைத்துப் போங்கள். சட்டென்று உங்கள் கையில் உள்ள மோதிரத்தை கழற்றி கிணற்றில் போட்டுவிட்டு விழுந்து விட்டதென்று கூவி ஆதித்த சேவகனை அக்கிணற்றினுள் இறங்கி எடுக்கச் சொல்லிவிட்டு, நீங்கள் திரும்பியும் பாராமல் குதிரையில் பறந்து வந்துவிடுங்கள். ஆதித்தன் இறங்கியவுடன் இரசக்கிணறு மூடிக்கொள்ளும். அவன் இறந்து விடுவான் என்றான். அரசன் உடனே ஆதித்த சேவகனை அழைத்து, நான் இரசக்கிணறு பார்க்க வேண்டும், என்னுடன் நீ காவலாக வரவேண்டும் என்று கட்டளையிட்டான். அதற்கு ஆதித்த சேவகன், அரசே, என் இல்லம் சென்று வந்து விடுகிறேன். நீங்கள் புறப்படுங்கள் என்று கூறிவிட்டு தன் மாளிகைக்கு வந்து வேதாளத்திடம் விஷயத்தைச் சொல்ல, அது அரசனின் சூழ்ச்சியை உணர்த்தியது. விக்ரமாதித்தன் உடனே சலந்தரனை அழைத்து, சலந்திரா, நீ தவளை உருவமெடுத்து கிணற்றில் போய் இருந்து மோதிரத்தை பிடித்து அரசன் குதிரையின் மீதேறிக் கிளம்புவதற்குள் என்னிடம் கொண்டு வந்து தந்துவிடு என்றான். சலந்திரனும் அவ்வாறே புறப்பட்டுச் சென்று இரசக்கிணற்றில் தவளையாயிருந்தான். விக்ரமாதித்தனும் மன்னனுடன் குதிரையில் சென்றான். கிணற்றருகில் சென்றதும் மதுரேந்திர மன்னன் மோதிரத்தை வீசிவிட்டு, அடேடே, மோதிரம் விழுந்து விட்டது. ஆதித்தா, எடுத்து வா என்று கூறிவிட்டு வேகமாகத் தன் குதிரையை நோக்கி திரும்பினான். அதற்குள் சலந்திரனும் கிணற்றினுள்ளிருந்து மோதிரத்தை லபக்கென பிடித்து விக்ரமாதித்தனிடம் கொடுத்துவிட அவனும் அரசனுடன் திரும்பிவிட்டான். வழியில் ஒரு மரத்தடியில் ஓய்வெடுத்துக் கொண்ட மதுரேந்திரனும் இவன் நம்முடனேயே வந்துவிட்டானே என்று யோசித்து, ஆதித்தா, மோதிரம் எடுத்து வந்தாயா எனறான். இதோ என்று ஆதித்தன் கொடுக்கவே மன்னன் திடுக்கிட்டுப் பார்த்தான். அதே மோதிரந்தான். அவனுக்கு ஆச்சரியமாய்ப் போயிற்று. எப்படி இரசக்கிணற்றிலே எரிந்த மோதிரத்தைக் கொண்டு வந்தான் என்பதை அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதைப் பற்றி அரசபையிலே வியந்தவாறு அமர்ந்திருக்கையில் ஒரு கிழ வேதியர் ஆதித்த சேவகனிடம் வந்து ஓர் எலுமிச்சம் பழத்தைக் கொடுத்து அவனைத் தனியே அழைத்துச் சென்றார். இருவரும் ஊருக்கு வெளியிலிருக்கும் ஒரு மடத்திற்குச் சென்றதும் விக்ரமாதித்தன் சுயரூபமெத்துக் கொண்டான். மதுரேந்திர மன்னனும் அறிவாகர மந்திரியிடம் இரசக்கிணற்றில் ஆதித்த கேசவன் நடத்திய அதிசயத்தை சொல்லி, இப்பொழுது வந்த கிழ வேதியன் யார் என வினவ அவனுக்கு தெரியாமற் போகவே வியப்புற்று விக்ரமாதித்தனும் கிழ வேதியரும் சென்ற வழியே இருவரும் சென்று மடத்தின் பின்னால் ஒளிந்திருந்து உள்ளே இருவரும் என்ன பேசுகின்றனரென்று ஒற்றுக் கேட்டனர்.
கிழ வேதியராக வந்த சனீஸ்வர பகவான் விக்ரமாதித்தா, உன் வீரதீர பராக்கிரமத்தை உணராது உன்னருமையும் புரியாது உன்னை இவ்வளவு கஷ்டத்துக்குள்ளாக்கிய அந்த மதுரேந்திர மன்னனை பிடித்துக் கொண்டு ஆட்டி வைக்கிறேன் என்றார். விக்ரமாதித்தன், வேண்டாம் சுவாமி, அவர்கள் எல்லோரையும் காப்பாற்ற வேண்டும். அந்த மன்னனிடம் தினம் ஆயிரம் பொன் கூலிக்குத்தான் நான் உழைத்தேன். அவனிடம் செய்த சேவகத்தில் எனக்கு லாபமே ஒழிய நஷ்டமில்லை என்றான். மதுரேந்திர மன்னனும் மந்திரியும் இதைக் கேட்டு வியப்புற்றார்கள். சேவகனாக வந்திருந்த ஆதித்தன் விக்ரமாதித்த மகாராஜன் என்பதையும் அவனுடைய பெருந்தன்மையையும் உணர்ந்ததும் மதுராபுரி மன்னன் ஓடோடிச் சென்று அவன் காலில் விழுந்து, பூலோகம் போற்றும் புவி சக்கரவர்த்திகளே, எங்கள் பிழை பொறுத்தருளுங்கள். என் முழங்கால் விஷத்தை இறக்குங்கள் என்று வேண்டினான். அவ்வாறே விக்ரமாதித்தனும் அனந்தனை அழைத்து விஷமிறக்கி மதுரேந்திரனிடம்தான் வந்த காரியத்தை விளக்கி, நீர் விரும்பியதால் இரத்தினமாலை தவிர அனைவரையும் உமக்கே கன்னிகாதானம் செய்விக்கிறேன் என்று கூறினான். மதுராபுரி மன்னன் திகைத்து உடலெல்லாம் வெட வெடவென்று நடுங்க விக்ரமாதித்தனை நோக்கி, மன்னர் மன்னவா, விக்ரமாதித்த பூபதி கொண்டு வந்த மங்கையரென எனக்கு தெரிந்திருந்தால் அவர்களை நான் கனவில் கூட கருதியிருக்க மாட்டேன் என்றான். அதற்கு விக்ரமாதித்தனும், இல்லை, விரும்பியவர்க்கு விரும்பியதை கொடாவிடில் விக்ரமாதித்தனுக்குத்தான் என்ன பெருமை? ஆகவே நீர் விரும்பியதை உமக்கு தந்தே தீர்வேன் என்று கூறினான். அதன் பின்னர் இரத்தினமாலையை மட்டும் தன்னருகில் அமர்த்திக் கொண்டு முத்துநகை, அச்சுதமடந்தை, மருங்குமாலை, வஞ்சிமடந்தை, மணிமேகலை, நாககன்னிகை ஆகிய ஆறு மங்கையரையும் மதுராபுரி மன்னனுக்கு தாரை வார்த்து தானங் கொடுத்தான் விக்கிரமாதித்தன். பிறகு அறிவாகர மந்திரியை தன் பட்டிக்குச் சமமானவன் என்று புகழ்ந்து, தான் தினம் ஆயிரமாக வாங்கிய போர்க்குவியலையெல்லாம் அறிவாகர மந்திரிக்கும் அங்குள்ள சிற்றரசர்கள், யாசகர் முதலியோருக்கும் நன்கொடையளித்து, மதுரேந்திர மன்னவா, இன்றோடு என்னை விட்டு சனி பகவான் பிரிகிறார். நான் விடை பெற்றுக் கொள்கிறேன் என்று கூறி இரத்தினமாலையுடன் வேதாளத்திலேறிக் கொண்டு அனந்தன், சலந்திரன் ஆகியோருடன் புறப்பட்டு வந்தான். மதுராபுரியைக் கடந்து அனந்தன், சலந்திரன் இருவருமிருந்த தடாகத்தை அடைந்ததும் இருவரும் சாப விமோசனமடைந்து இராஜகுமாரர் களாகி விக்கிரமாதித்தனை வணங்கிச் சென்றனர். அதன் பின்னர் விக்கிரமாதித்தன் தன் பிரிய நாயகியான இரத்தினமாலையுடன் வேதாளத்தின் மீதேறிப் புறப்பட்டு உஜ்ஜயினி மாகாளி பட்டணத்தை அடைந்து தன் குல தெய்வமாகிய பத்திரகாளியம்மனை வணங்கிச் சென்று இரத்தினமாலையை அனுப்பிவிட்டு விக்கிரமாதித்தன் கொலு மண்டபத்திற்கு வந்து தன் மந்திரியிடம், பட்டி நானும் இரத்தினமாலையும் ஊர்வலம் வரவேண்டும், பட்டத்து யானையை அலங்கரித்து அதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய் என்று கூறினான்.
பட்டியும் அவ்வாறே செய்து வந்து விக்கிரமாதித்தனிடம் சொல்ல அவன் உடனே அந்த புறம் சென்று இரத்தினமாலையை அழைத்து வரும்படி உத்தரவிட்டான். ஆனால் அந்த புறத்தில் இரத்தினமாலையை காணவில்லை. அவள் சொல்லிக் கொள்ளாமல் தேவலோகம் தவிர வேறெங்கும் போயிருக்க மாட்டாள் என்று யூகித்து விக்ரமாதித்தன் உடனே வேதாளத்தின் மீதேறிக் கொண்டு தேவலோகத்திற்கு செல்லலானான். அவனுக்கு முன்பாகவே தேவலோகம் சென்ற இரத்தினமாலை தேவேந்திரனைக் கண்டு வணங்கினாள். தேவேந்திரனும் இரத்தினமாலை, நீ ஏழரை ஆண்டு விக்ரமாதித்தனுடன் வாழ்க்கை நடத்திவிட்டு வந்திருக்கிறாய். பழகிய பாசத்தால் உன் பின்னாலேயே அவன் உன்னைத் தேடி வருவான். அவனிடம் நான் வைத்திருக்கிற பிரியத்தினால் உன்னைத் தர முடியாது என்று சொல்ல முடியாது. நமது ஆலயத்திலிருக்கும் ஆயிரம் இருளறைகளில் நீ ஒளிந்திரு என்றான். இரத்தினமாலையும் அவ்வாறே சென்று ஒளிந்து கொண்டாள். விக்ரமாதித்தனும் வேதாளத்தில் கீழ் இறங்கி தேவேந்திரனிடம் இரத்தின மாலையைப் பற்றி வினவ, அவன் விக்ரமாதித்தா, இரத்தினமாலை இங்கு வரவில்லையே, வந்திருந்தால் நீயே தேடிப் பார்த்து அழைத்து செல் என்றான். விக்ரமாதித்தனும் வேதாளத்தை ஏவி ஆயிரம் இருளறைகளில் இரத்தினமாலை ஒளிந்திருக்குமிடத்தை கண்டுபிடித்து அழைத்து வந்தான். அவனுடைய திறமையை பாராட்டிய தேவேந்திரன் இரத்தினமாலையுடன் அமுதவல்லி குமுதவல்லியாகிய ஆறு பெண்களையும் கொடுத்து மகிழ்வுடன் வழியனுப்பி வைத்தான். விக்ரமாதித்தனும் உஜ்ஜயினி மாகாளிப்பட்டணம் வந்து தேவகன்னிகையர் ஏழுவரையும் தன் பட்டத்து யானையில் தன்னுடன் அமரச் செய்து ஊர்வலம் வந்தான். தேவகன்னிகையர் ஏழுவரும் விக்ரமாதித்தனுடன் பூலோகத்திற்கு சென்று விட்டார்கள் என்பதை உணர்ந்த நாரதர் முதலிய ஆறு முனிவர்களும் தேவேந்திரனிடம் வந்து, தேவேந்திரா, அமுதவல்லி குமுதவல்லி ஆகியோரை அனுப்பி விட்டீரே, எங்களுக்கு அவர்களால் இருந்த நட்டுவ பிழைப்பு போயிற்றே என்க. தேவேந்திரன், முனிவர்களே கொடுத்த பெண்களை திரும்பப் பெற முடியாது. நீங்கள் வேண்டுமானால் பூவுலகம் சென்று விக்ரமாதித்தனிடம் அவர்களை தானமாகப் பெற்று வாருங்கள் என்றான். அந்த எண்ணத்துடன் நாரதர் முதலான சப்த ரிஷிகளும் பூவுலகிற்கு வந்தார்கள். விக்ரமாதித்தன் ஊர்வலம் முடிந்து தன் அரண்மனை வாயிலருகே வரும்போது அவர்கள் பிராமண உருவெடுத்துச் சென்று அமுதவல்லி குமுதவல்லி ஆகியோரை தானமாகப் பெற்றுக்கொண்டு தேவலோகம் வந்துவிட்டனர். விக்ரமாதித்தனை பூவுலகம் புகழ்ந்தது போலவே தேவலோகமும் போற்றி மகிழ்ந்தது. இவ்வாறு கதை சொல்லி முடித்த ஏகபோகவல்லி பதுமை போஜராஜனை நோக்கி, போஜராஜரே, எங்கள் விக்ரமாதித்தனைப் போன்று வல்லமையும் வள்ளல் தன்மையும் உள்ளவரன்றோ? இந்த வினோத சிங்காசனத்திலேறி வீற்றிருக்கலாம் என்றது. அதை கேட்ட போஜ மகாராஜன் சிந்தனை வசந்தவனாய் நிற்க ஆந்திச் சூரியனும் மேற்கே ஓடி ஒளிந்தான். கொலு மண்டபத்தில் உள்ள சபையும் அத்துடன் கலைந்தது. கதை மீண்டும் தொடரும்.